Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பூசணி விதை தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது பூசணி விதையை அதாவது கொஞ்சம் தோல் நீக்கி எடுத்திருக்கிறோம். இந்த பூசணி விதையை நல்லா இதை வறுத்து அதுக்கப்புறம் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லியும் காலையில் டைமில் ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிங்க. இப்படி டெய்லியும் குடிக்கிறதுனால குறிப்பாக ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்தில் உயிரணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. விந்து திடமான விந்தணுவாக மாற்றக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஆண்கள். மேலும் இதனுடைய மருத்துவ குணங்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இதனுடைய பொடிகளை வேறு ஏதாவது சமையலுக்கு நீங்கள் சாப்பிட்றக்கூடிய பொரியலோ அல்லது ஸ்வீட் பலகாரங்களோ இப்படி ஏதாவது சாப்பிடும்போதும் அதில் நீங்கள் தூவி விட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த விதையை வறுத்து அப்படியே விதையை அதாவது ஸ்வீட் பலகாரங்களை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவை என்பதும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புற்றுநோய் செல்களையுமே அழிக்கக்கூடியது. நீரிழிவு நோயாளிகள்லாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கும் பொழுது அந்த பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகுங்க. சர்க்கரை வியாதி இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த சர்க்கரை வியாதி பிரச்சனையை முழுமையாக தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பூசணி விதையில் இருக்குது. இது நம்மளுடைய நரம்புகளை எல்லாம் ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. அதனால் கண்டிப்பாக நரம்புகளை பலப்படுத்தவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, எடுத்துக்காங்க. உடல் பலத்தை அதிகரித்து நம்மளுடைய உடலை நல்லா ஸ்ட்ரென்த்தாக வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. கண்டிப்பாக இந்த பூசணி விதையை பயன்படுத்துங்க.